என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. ம் விடிஞ்ச அப்புறம் நாலு வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு. ஏன் தான் ஃபோனை எடுக்காம இருக்காளோ? நான் அப்படி என்னத்த பண்ணிட்டேன்? இந்த பிள்ளைக்கு என் மேல அப்படி என்ன கோவம்? கொண்டு விட்டுட்டு வந்தவளோ எல்லாம் சந்தோஷமா இருக்காளுவ. என் பிள்ளைதான் எப்படி பாடா படுதவங்க யாரு கண்டா? நம்ம ஏதாவது சொன்னா நம்ம உடனே பிள்ளைங்க கூட்டிட்டு வந்து வைக்கிறதுதான் பியாசியோன்னு சொல்லுவாங்க.
அம்மா.
என்ன மக்கா?
என்னம்மா காலையிலேயே யோசனை பலமா இருக்கு, ஏன் ஒரு மாதிரி வேற இருக்கிறியே, என்னாச்சு?
ஐயே ஒன்றும் இல்லை மக்களே, நான் சும்மா தான் இருக்கேன்.
ஏன் ரேவதியை பார்க்கணும் போல ஏதாவது இருக்கா எப்படி?
ஆஹா, அப்படியெல்லாம் இல்லை. நான் நேற்று நீங்கள் தான் பியாசின போகிறதாம யோசிச்சு பார்த்தேன். நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அவ அவிய மாமியாருக்கு வீட்டில் தான் இருக்கணும், அதுதான் கரெக்டு இல்லையாம்மா?
ஆமாம்மா, ஐயோ மாமியார்கிட்ட பேசி பார்த்தோம், தங்கமான பொம்பளம்மா, நல்லா பேசியாவ.
ஓ அப்படியா மக்களே? ம் சரி சரி.
வசந்தி.
ஆ எங்க டீ எடுத்துட்டு வரட்டா?
ஆ போ, எனக்கு அம்மைக்குமா எடுத்துட்டு வா.
எனக்கு வேண்டாம் மக்கா, நீங்கள் ரெண்டரை குடிங்க. எனக்கு காலையில் வந்து தண்ணி குடிச்சனா அது ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு இப்போ வேண்டாம்.
ஏன் தே, ஒரு கப்பு டீ தானே குடிக்க வேண்டியதானே?
இல்லைம்மா இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம்.
சரி வசந்தி, எனக்கு இப்போ வேண்டாம், நான் வந்து வெளியே தோட்டத்தொரு வாட்டி போயிட்டு வந்துடுறேனா.
என்னங்க காலையிலே தோட்டத்துக்கு நீ?
அந்த இடத்துல ஏதாவது காய் ஏதாவது விதைக்கலாமான்னு போய் பார்த்துக்கிட்டு வரேன், சரியா? சரி, ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது வேலை செய்யணும் அதில்.
ஆ சரிங்க. காய்கறி எல்லாம் வெளியே வாங்க ரேட்டு கூடுதல் தான் போகுது. நம்ம தோட்டத்திலே ஒரு காய்கறி அமைச்சிட்டா நல்லா தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம் வசந்தி, நான் ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வரேன்.
ஆ ஆ சரிங்க, போய் பார்த்துட்டு வாங்க. எங்க அந்த டீயாவது குடிச்சிட்டு போடாதா? என்ன மனுஷன், காலையில எழும்பணும்னா டீயை போட்டு டீயை போட்டுன்னு சொல்லுவாவ. இன்னைக்கு வேற நான் டீயை போட்டு வச்ச அப்புறம் குடிச்சாம போறாவ. ஏத்தே உங்களை எடுத்துட்டு வரவா?
டீ போட்டியா காஃபி போட்டியா?
டீ தான் அத்தே போட்டிருக்கேன்.
ம் எனக்கு காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு வா போ.
காஃபியா? எப்பவுமே டீ தானே கேட்பீங்க, அதை எல்லாருக்கும் சேர்த்து டீயே போட்டாச்சு.
எனக்கு காஃபி குடிக்கணும் போல இருக்கு, காஃபி போட்டுட்டு வா போ.
அவன் இருக்கும்போது அப்படியே பழம் மாதிரி பேச வேண்டியது. போன உடனே கலவி புத்திய காட்ட ஆரம்பிச்சாச்சே.
சீக்கிரமா போட்டு கொண்டு வா, எனக்கு இப்போ உடனே வேணும்.
ஆ ஆ எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன்.
ஓவரா வரல ஆட்டம் முட்டிய ஓவரா உங்க ஆட்டத்துல அடக்குறோம்ல.
நீ எல்லாம் ரெடி பண்ணி வைவுமா, நான் இப்போ அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
எங்க சாப்பிட்டுட்டு போங்களாம், ஏன் இப்படி அவசரப்பட்டுட்டு இருக்கிறிய?
அண்ணன் எதுக்கோ கால் பண்ணியிருக்காவ, நான் தோட்டத்துறை போயிட்டு ஓடி வாரேன் உமா.
எங்க நில்லுங்கங்க.
என்ன உமா?
எங்க சாப்பாடு தான் ரெடி ஆயிட்டு இல்லையா? சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே உங்க அண்ணனை பார்க்கறதுக்கு.
ஒரு அஞ்சே நிமிஷம்தான், நான் இப்ப வந்துடுறேன்.
அஞ்சு நிமிஷம்னு சொல்லுவிய, அப்புறம் நிறைய நேரம் ஆகும். சாப்பிட்டுட்டு போங்கங்க.
காலையிலே என்ன பஞ்சாயத்து?
ஒன்றும் இல்லைம்மா, அண்ணன் ஃபோன் பண்ணாவ, அதான் என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லியே, அதான் சாப்பிட்டுட்டு போ சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லியா.
சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே மக்களே, அவ சொல்லியது நல்லதுக்கு தானே, சாப்பிட்டுட்டு போமா.
நான் அண்ணன் அஞ்சு நிமிஷத்துல தான் வந்துடலான்னு சொன்னாவ, தோட்டத்துக்கு தான் வர சொல்லிச்சுமா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி. காலையில என்னம்மா டிஃபனு?
தோசை அத்தே.
தோசையா? சரி சரி.
ஏம்மா நீங்க சாப்பிடுங்க, நான் தோட்டத்துறை போயிட்டு வந்துடுறியம்மா.
சரி மோனே, போ போ.
என்னத்தே சாப்பாடு எடுக்கட்டா சாப்பிட்றீங்களா?
ம் சாப்பிட்ருவோம். ஆனா எனக்கு தோசை வேண்டாம், இட்லி வேணாம்.
இட்லியா? எது என்ன தோசை தான் சுட்டிருக்கேன், அதை எப்படி நான் இட்லியை மாற்ற முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்ப இட்லி வேணும். அவிச்சு தர முடியுமா முடியாதா?
என்னத்தே எடக்கு முடக்கா வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கிறிய?
இட்லி ரெடி பண்ணித்தா, இல்லைன்னா செல்வா வந்தோடனே எனக்கு பிடிச்ச சாப்பாடு கூட தரலன்னு சொல்லுவேன். ரெடி பண்ணு போ.
கிழவி எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பேசுதுன்னு தெரியலையே. ஓஹோ, மோளை கொண்டு விட்ட ஆதங்கத்துல கொதிக்குதா? கொதிக்கட்டு கொதிக்கட்டு.
இங்கேயே யோசிச்சு நிக்காம சீக்கிரமா போ, போய் ரெடி பண்ணு.
ஆ ஆ ரெடி பண்றேன் ரெடி பண்றேன்.
போங்கடி போங்க, ஓவராலே ஆட்டம் போட்டிய ஓவரா. உங்க ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்டி. போய் பார்த்துட்டு அங்க அவ என்ன நானி.
அப்பா இன்னைக்கு என்னட்டி ஆச்சரியமா இருக்கு. எலும்புங்கன்னு சொல்லல, கிளம்புங்கன்னு சொல்லல, குளிங்கன்னு சொல்லல, ரெண்டு பேருமே ரெடியாவே நிக்கிறியே. ஆமா, டெய்லி நீங்க சத்தம் போட்டு சத்தம் போட்டு எழுப்பி விடுறிய. வழியில போகும்போதெல்லாம் எல்லாரும் கேட்காவ, ஏமா உங்க அம்மையை கஷ்டப்படுத்துறியே எடுக்கிறியேன்னு. நீங்க போடிய சத்தம் அங்க வர கேக்குது. அப்ப நான் திட்டி நீங்க திருந்தல, வெளியாட்கள் கேட்டதால திருந்துட்டீங்களா இப்படி?
எப்படியோ காலையில நல்ல நேரம் நான் எழும்பி குளிச்ச போனேம்மா, அதனால இன்னைக்கு டைம் மிச்சம். ம் எல்லாம் ரெடி ஆயாச்சாம்மா?
ஆ எல்லாம் ரெடி ஆயிட்டு மக்களே. சரி நீங்களாம் கிளம்பி வாங்க. ஏமாக்கா இன்னைக்கு காலேஜுக்கு யூனிஃபார்ம் இல்லையா?
இல்லம்மா, இன்னைக்கு கலர் ட்ரெஸ் தான்.
ஏம்மா பஸ் ஸ்டாப்ல கொண்டுட வரும்போது இவள்கிட்ட அமைதியா வரட்டும்னு சொல்லுங்க பார்த்துடுங்க. நீங்க வந்து கொண்டு விட்டுட்டு போயிடுறீங்களா? இவா அவளோட ஃப்ரெண்டு வந்து ஏறின உடனே அவ்வளவு சத்தம் பஸ்ஸுக்குள்ள இருந்து போட்டுட்டு இருக்காம.
ஆண்டி பஸ்ல எதுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கா?
இவா போடிய சத்தத்துல பஸ்ல இருக்க என் கிளாஸ் பிள்ளையெல்லாம் கேட்கியாவம்மா.
ஏன் உங்க அக்கா இப்படி கத்தி பேசியா நீ? எனக்கே ஒரு மாதிரி இருக்குமா, அப்படி சத்தம் போட்டு பேசி சிரிச்சியாமா?
அம்மா பேசுனது கூட ஒரு குற்றமாமா? ம் பேசு, அதுக்கு எதுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கியா? பஸ்ல பாக்கிக்கிற என்ன நினைப்பாவ? தெரிஞ்சவ நினைப்பாவ, ராணி பிள்ளை வளர்த்துருக்க லட்சணமான என்ன தானே திட்டுவாவ. ஆத்தி விட்டுட்டாலேட்டி இப்ப நிம்மதியா?
நான் யாத்தி எல்லாம் உடலப்பா, நான் உண்மையை தான் சொன்னேன். அதனால இன்னைக்காவது பஸ்ல அமைதியா இரு.
சங்கீதா, இன்னைக்கு இவ பஸ்ல வச்சு சத்தம் போட்டு பேசினான்னு வந்து என்கிட்ட சொல்லு இந்த மக்களே. ஆ பாத்துக்கலாம்.
ஆ சரிம்மா.
பொறாம பிடிச்சவாப்பா, காலையில ஆச்சுன்னு ஒண்ணும் இழுக்கலையே நினைச்சேன், வந்துட்டா. சரி சரி வாங்க போவோம். ராணிக்கா வா. வசந்தி என்னம்மா? ஒரே நிமிஷம் வசந்தி. டி இங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்காம போய் சாப்பிடுங்க டி. போ போய் சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து வச்சு அதை பேக்ல எடுத்து வை, கிளம்புவோம்.
ஆ என்ன போறோம். சரிம்மா.
இப்ப சொல்லு வசந்தி. ஏமா?
ராணிக்கா, காலையில காஃபி ஏதாவது போட்டியெல்லாம் எப்படி?
காலையில காஃபி போட்டு குடிச்சிட்டேனே வசந்தி. ஏன்?
எக்கா நானும் பால் வாங்கிட்டு வந்து அதை டீயா போட்டுட்டேன்க்கா. என் மாமியார் இப்போ காஃபி தான் வேண்டிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கு.
ஒத்த கால நின்றுட்டு இருக்குன்னா போட்ட டீயை கொடுக்க வேண்டியதானே? சும்மா சும்மா ஒரு வீட்டுல எத்தனை வாட்டி சமைக்க முடியும்?
சொன்னா புரியவே மாட்டேங்குதுக்கா. மூளை கொண்டுட்ட கோவத்துல எனக்கு இப்ப காஃபி தான் வேணும்னு சொல்லிட்டு அட்டம் முடிச்சுக்கிட்டு இருக்கு.
ராணியக்கா என்ன உமா, நீ என்ன நீ என்ன வேணும்? ம், என் மாமியார் காலையில சாப்பாடு வேணும்னு கேட்டா கூட பிரச்சனை இல்லைக்கா, தோசை வரிசையா அடுக்கி தான் வச்சிருக்கேன். சரி உமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? தோசையெல்லாம் சுட்ட பிறகு எனக்கு தோசை வேண்டாம், இட்லி தான் வேணும்னு நிக்குதுக்கா. உனக்கிட்டேயுமா இழுவ? ஆமாக்கா, உங்ககிட்ட என்ன? டீ போட்டோம்னா காஃபி தான் வேணும்னு நிக்குது. ஏன் என்னாச்சு உன் மாமியாருக்கு? நானே இட்லி அவிக்கலையே, என்கிட்ட ஆப்பம் தான் சுட்டேன் பார்த்துக்க. ஆப்பம் தான் இருக்கு, வேணா எடுத்துட்டு போறியா? வேண்டாக்கா, இட்லி தான் வேணும்னு நிக்குது பார்த்துக்கிடுங்க. ஒரே நிமிஷமா இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். இந்த பிள்ளைகளை மட்டும் என்ன பண்ணி அவனு பார்த்துட்டு வந்துறியம்மா.
ஆ சரிக்கா, போங்க போங்க. காலையில உங்களை வந்து தொந்தரவு பண்ண தப்பு தான், போங்கக்கா.
என்ன இந்த பொம்பளையா இப்படி இருக்குன்னு தெரியலையே.
என்னண்ணா கலவி ஆட்டத்தை ஆரம்பிப்பேன்னு சொன்ன மாதிரி ஆரம்பிச்சிட்டு வரோம். உங்களுக்கு என்னக்கா ஈஸி தானே, டீக்கு பதில் காஃபி. யோசிச்சு பாருங்க, கடையில் போய் பத்து ரூபா பால் வாங்கினோமா, காஃபியை போட்டோமா கொடுத்தோமான்னு முடியும். ஆனால் எனக்கு இட்லி தான் வேணும்னு நிற்குது. என்னத்த பண்ண? உமா, எடுத்த எடுப்புலேயே வீயெல்லாம் ஆட்டுற ஆட்டத்துக்கு ஆடக்கூடாதுண்ணா. அப்புறம் கிளவி இதுவே ஒரு இதாகி போய் பார்த்துக்க. ஏன் அவங்க கேட்டதையே நம்ம கொடுக்கணும், நம்ம போட்டதே கொடுப்போம். ஆமாம் பார்த்தீங்களாக்கா? ம் இவியெல்லாம் தோட்டத்துக்கு தான் போனாவ, வரட்டு. அவிய சாப்பிடும் போதே தோசையை வச்சு கொடுத்துறியே, என்னத்தை சொல்லுது நீ பார்ப்போம். அதானே இவியெல்லாம் வரட்டு, அவிய முன்னாச்சு நானே டீயை ஊற்றி கொடுத்துறியே. யாருக்கிட்ட ஆட்டத்தை காட்டுது, யாருக்கிட்ட? எக்கா நீங்க சொன்ன மாதிரி தொடக்கத்திலே நம்ம ஒழுங்கா ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிடுவோம். எப்படி கிளவி ஆடுதுன்னு பார்த்துக்கலாம்க்கா, பார்த்துக்கலாம். ஆமா உமா, இந்த புத்தி இல்லாம நான் வேற காஃபி வாங்க வந்துட்டேன். நானும் தான் இட்லி வாங்கலான்னு வந்துட்டேன். வாங்கக்கா போவோம், இருக்கிறத கொடுப்போம். தின்னா தின்னட்டு, தின்னலைன்னா போட்டு. கரெக்ட் இழுவ வா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.